வணக்கம். விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் என்ற விண்ணார்ந்த முழக்கத்துடன் மீண்டும் வருகிறது Kavanagarkarjanai. ஆன்மீகத்தில் ஈசன் ஸ்டைல் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் நமக்கு வாழ்க்கையை நடத்துறது ரொம்ப எளிமையாக இருக்கும். எல்லா திருமுறைகள்லையும் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, இறைவன் தன்னை போலவே மனிதர்களை படைத்தான் அப்படின்னு. தன்னை போலவேன்னொன்னே ஏதோ கண்ணு காது மூக்கு அப்படி வச்சுக்கிட்டு இறைவன் இருக்கார், அது மாதிரியும் நம்மளை படைச்சார் அப் அந்த கணக்கு கிடையாது. தன்னை போலவேன்னு அவங்கவுங்க அதை நினச்சிக்கிட்ட அர்த்தம் வேறு. ஆனால் உண்மையான அர்த்தத்தை புரிஞ்சுக்கணும். அதை சைவ சித்தாந்தத்தில் இறைவனின் எட்டு குணங்களை சொல்லும்போது முதல் குணத்தில் அதை சொல்லுவாங்க, தன் வயத்தன் ஆதல் அப்படின்னு. தன் வயத்தன் ஆதல்னா என்ன அர்த்தம்? செல்ஃப் டிபெண்ட், எனக்கு நானே போதும், எனக்கு யாரும் தேவையில்லை, அதுதான் செல்ஃப் டிபெண்ட். இது இன்னொரு வார்த்தையில் சொன்னால் சர்வ சுதந்திரம், இண்டிபெண்ட். சரிங்களா? இறைவன் சர்வ சுதந்திரமாய் வாழ்பவன். உயிர்களில் நம்மை வந்து சர்வ சுதந்திரமாக படைச்சிருக்கார். மற்ற அத்தனை உயிரினங்களும் டிபெண்ட்டாக இருக்கும், இன்னொன்றை சார்ந்து வாழும், இன்னொரு உயிர்கிட்டருந்து எதிர்பாராத ஆபத்துக்கள் வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் மனிதனை பொறுத்தவரை அவன் யாரையும் சார்ந்து வாழ வேண்டிய தேவையில்லை. இறைவனைப் போலவே இண்டிபெண்ட்டாக வாழலாம், தன் விருப்பப்படி வாழலாம். அப்படி என்பதுதான் இந்த தன்னை போலவே இறைவன் மனிதனை படைத்தான்றதுக்குரிய உண்மையான அர்த்தம். அதான் அதான் மாணிக்க வாசகர் திருவாசகத்தில் பார்த்தா சொல்லியிருப்பார், எதுவும் நீ இல்லை, எதையும் நீன்னு சொல்ல முடியாது. இந்த சேர் இறைவனா இல்லை, இந்த கார் இறைவனா இல்லை, இந்த வீடு இறைவனா இல்லை, நீ எதை காட்டினாலும் இது இறைவனான்னு கேட்டால் இல்லை தான். எதுவும் நீ இல்லை, அன்றி ஒன்றில்லை. ஆனால் நீ இல்லாமல் இது எதுவுமே இல்லை. அப்போ என்ன அர்த்தம்?
அதாவது ஈசன்ட்டு இருந்தது எல்லாம் வந்துச்சு, ஆனால் அது அது இண்டிபெண்ட்டாக இருக்குது. எதையும் இறைவனோட இணைச்சி காட்ட முடியாது. அதுதான் அந்த ஸ்டைல். இதை புரிஞ்சுக்கணும்னா இந்த தத்துவங்கள் வழியாக சைவ சித்தாந்தத்தில் சொன்ன மாதிரி தத்துவார்த்தமாக புரிஞ்சுக்கிட்டால் தான் புரிஞ்சிக்க முடியும். சும்மா மேம்போக்கா அப்படியே ஒரு புத்தகத்தை வச்சுக்கிட்டு படித்தோம்னா அதெல்லாம் புரியாது. தத்துவார்த்தமாக புரிஞ்சுக்கணும். செல்ஃப் டிபெண்ட் ஆர் இண்டிபெண்ட், இது எப்படின்னு கேட்டிங்கன்னா குருமார்களே அப்படித்தான் இருக்கணும். எந்த குருமாரும் சிஷ்யனை தன்னை சார்ந்து வாழ்பவனாக டிபெண்ட்டாக ஒரு குருமார் வச்சுருக்கான்னா உன்னை ஏமாத்துறான்னு அர்த்தம். எவனாக இருந்தாலும் நல்லா புரிஞ்சுக்கணும். தேவைக்கு நீ குருமார்கிட்ட கேட்கலாம், எல்லாம் பரிமாறிக்கலாம், அதில் தவறு கிடையாது. ஈசன்ட்டையும் உங்கள் தேவைகளுக்கெல்லாம் அவரை பயன்படுத்திக்கலாம், கூப்பிடலாம், கேட்கலாம், அதெல்லாம் இல்லை. ஆனால் அவரை கட்டாயம் அவரை சார்ந்து தான் வாழணுன்ற மாதிரி இங்கே வைக்கலை. அதாவது ஆட்டோமேட்டிக்காக நடக்கிற மாதிரி. தேகத்தில் நோய் வருதா தானாக சரியாயிரும். அதுக்கு பெருசாக நீங்கள் ஒன்றும் அலட்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது மாதிரி தான் அது அமைஞ்சிருக்கும். அது மாதிரி என்ன பிரச்சனை வந்தாலும் அதுக்கு ஒரு தீர்வை ஈசன் வச்சுருப்பார். அதை நீங்கள் ஈசன்கிட்ட கேட்ட உடனே அந்த தீர்வை காமிச்சு கொடுத்துருவார். நீங்கள் அதை பற்றி யோசிக்க வேண்டியதில்லை. அது மாதிரி சிஸ்டம் இருக்குது. அது எப்போ நெட்வொர்க் ஃபார்ம் ஆகுதோ அப்போ இருந்து அந்த சிஸ்டம் இயங்க ஆரம்பிக்கும். மற்றவங்களுக்கு ஏன் சார் நாங்கள்லாம் கஷ்டப்படுறோமே, பொருளாதார கஷ்டம் இருக்குது, கடனில் சிக்கியிருக்கோம், நோயில் சிக்கியிருக்கோம், மருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், அதை பண்ணிக்கிட்டு இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம், இது எல்லாத்துக்கும் என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த இண்டிபெண்ட் என்ற தற்சார்பு நிலை அடைய விடாதபடி மூணு விஷயம் நம்மளை வந்து கிராஸ் பண்ணி அட்டாக் பண்ணும். அதுதான் அந்த மும்மலம்னு சொல்லக்கூடிய ஆணவம், கன்மம், மாயை. இந்த ஆணவம் ஒரு சைட்லேருந்து நம்மளை மிஸ்யூஸ் பண்ண வைக்கும். இந்த மாயை ஒரு சைட்லேருந்து என்ன பண்ணும், இந்த உலகத்தை தவறாக பயன்படுத்த வைக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் சரியாக புரிஞ்சிக்க முடியாதபடி மாயை தடுக்கும். இந்த ஆணவமும் மாயையும் சேர்ந்து தான் கர்மாவை உண்டாக்கும். தவறாக செய்யும்போது அது ஒரு வினையாக மாறிடும். இந்த கர்மா எங்கே போனாலும் குறுக்க தடைக்கல்லாக நிற்கும். அப்போ நம்ம இண்டிபெண்ட்டாக ஈசன் எப்படி வகுத்தாரோ அந்த வகுத்தபடி வாழ விடாதபடி கெடுக்கிறது ஆணவம் ஒரு சைடு, மாயை ஒரு சைடு, இந்த கர்மா ஒரு சைடு, இந்த மூணு சேர்ந்து நம்மளுக்கு கெடுக்கும். ஐயா பொறுமையாக அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி ஈசன்ட்ட கேட்டு அவர் எல்லாத்தையும் எப்படி ட்ராஷ் பண்ணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் அழகாக விளக்குவார். விளக்குனதுனால எனக்கு புரிஞ்சு போச்சு இப்படித்தான் அப்படின்னு. அப்போ அதுக்கு என்ன செய்கிறது? மாயை நீங்கணும்னா நல்ல ஞானவான்களுடைய உரையை கேட்கணும். திருமறையை அப்பப்போ நம்ம அதெல்லாம் உங்களுக்கு ஐயா என்னுடைய புத்தகங்களை எல்லாம் கொடுத்துருப்பேன். நீ ரொம்ப தேடாத, மூவாயிரம் திருமுறையெல்லாம் படிக்க முடியாது, முந்நூறு ஔவை குறளெல்லாம் படிக்க முடியாது, அது மாதிரி அறுநூற்றி லட்சம் திருவாசகத்தை படிக்க முடியாது, ஆயிரக்கணக்கான தேவாரத்தை படிக்க முடியாதுன்றதுக்காக இது எதை கையில் வச்சுக்கோங்க போதும், இதுவே உங்களுக்கு தாராளம் என்று ஐயா உங்களுக்கு வகுத்து கொடுத்துருப்பேன். என்னுடைய புத்தகங்களில் பேச்சிலெல்லாம் ஐயா சொல்லுவேன். அப்போ அதை நீங்கள் கையில் துணைக்கி வச்சுக்கணும். இந்த திருமறையுடைய ரகசியங்கள், அது மாதிரி சித்தர் அந்த பரலோக கீதங்கள் இகலோக கீதங்களில் அந்த சித்தர் பாடல்களை கேட்கணும். எல்லாத்தையும் போட்டு உடைச்சிருவாங்க. பெரிய பெரிய விஷயங்களை சாதாரண போட்டு உடைக்கிறவங்க இந்த சித்தர்கள். அது குதம்பை சித்தர் பாடல், அகப்பை சித்தர் பாடல், நம்முடைய பட்டினத்தாருடைய சீடர் பத்திரகிரியாருடைய புலம்பல் எல்லாம் ஒரே பாட்டு தான். அந்த பாட்டிலே எல்லாத்தையும் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஓடும், போட்டு உடச்சரிச்சிருவாங்க. அதை நீங்கள் கேட்க கேட்க உங்களுக்கு தன்னால் அது பூஸ்டப் ஆயிரும். அதனால தான் உங்களுக்கு அவற்றையெல்லாம் நான் கொடுக்கறதுக்கு காரணம். அப்போ உங்களுக்கு செல்ஃப் டிபெண்ட், இண்டிபெண்ட் இப்படி வாழணும். அதுக்காக ஈசனை மறக்க வேண்டியதில்லை, விலக வேண்டியதில்லை. எப்போ தேவையோ கூப்பிட்டுக்கலாம். குருமார் எப்போ தேவையோ அவங்கள கலந்துக்கலாம். எந்நேரம் குருமாரை நாடிட்டு ஓடக்கூடாது. குருமாரை நம்பி இருக்கிற மாதிரி காட்டிக்கூடாது. அவங்களே சுற்றி சுற்றி வர்ற மாதிரிலாம் வச்சுக்கூடாது. அவர் இறைவனையும் சுற்றி சுற்றி வரணும்னு தேவையில்லை. மனசுக்குள்ளே உள்ளத்துக்குள்ளே நாம் இறைவனை ஜோதியாக நல்லா அர சி சிம்மாசனம் போட்டு உட்கார வச்சிடணும். வச்சுட்டு உண்ணும்போது உறங்கும்போது எந்த ஒரு அனுபவத்தின் போதும் இறைவனை கூப்பிட்டு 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 வாம்மா நம்ம சாப்பிட்லாம், வாங்கய்யா இதை செய்யலாம், வா இங்கே போயிட்டு வரலாம், இது நல்லா இருக்குது நீயும் பாரு, இப்படியே ஒரு பாவனை பண்ணிக்கணும். பண்ணிட்டோம்னா அந்த நெட்வொர்க்கு கரெக்டாக வேலை செய்யும். இந்த நெட்வொர்க் வேலை செய்ய ஆரம்பித்த உடனே இந்த கர்மா வந்து விலகிரும். கர்மாவை அவரே தட்டி விட்டுருவார். அவன் கால் பட்டு அழிந்தது என் தலைமையில் என் கையெழுத்தேன்னு நம்ம அருணகிரிநாத பெருமான் சொன்ன மாதிரி அது கர்மா தெரிச்சு ஓடிடும், எதுவும் அட்டாக் பண்ணாது. இந்த மாயை ஞானத்தின் காரணமாக இறைவன் உள்ளே வந்தவுடனே ஞானம் வந்துடும்.
ஏன்னா சைவம் என்பது சிவனுடன் சம்பந்தம், ஞானம் என்பது சிவன்பால் அன்பே. சிவன் மேலே அன்பு வச்ச உடனே ஞானம் வந்துடும். ஞானம் வந்தோடனே மாயை காணாமல் போயிடும். ரெண்டாவது ஓடி போச்சா, ஆணவம் ஒன்று மட்டும் உள்ளே இருக்கும், அதை நம்மளே தூக்கி எறிஞ்சிடலாம், பிரச்சனை இல்லை. அதுக்கு நம்ம வந்து எப்பயுமே தேகம் ஒன்றும் இல்லை, படுத்து கண்ணை மூடினோம்னா எதுவுமே இல்லைன்னு நினச்சிடணும். வெறும் கான்ஷியஸ் விழிப்புணர்வு மட்டும்தான் நம்ம இருக்கோம். இந்த அண்டமாக நம்ம விரிஞ்சிருக்கோம், நம்ம ஒரு சிறு தேகமாக சுருங்கி இருக்கலை அப்படின்னு நினைக்க ஆரம்பித்த உடனே தேகத்தில் இருக்கக்கூடிய அந்த கெட்ட விஷயங்கள் எல்லாம், ஒரு கிருமி அட்டாக் பண்ணியிருக்கு, ஒரு நோய் இருக்குது, ஒரு பிரச்சனை தேகத்தில் இருந்தாலும் இந்த பாவனை விரித்து விட்ட உடனே, அந்த யூனிவர்சல் பாவனை வந்த உடனே, இறைவன் யூனிவர்சலாக இருக்கார். அந்த பாவனை நம்ம உண்டாக்குன உடனே அந்த ஆர்கன் தன்னைத்தானே சரி பண்ணி சரியாயிரும். இவ்வளோதான். அதனால் எப்பயுமே நான் மக்களுக்கு சொல்கிறது, நீங்கள் என்ன தேட வேண்டாம், இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணிடுவேன், நீங்கள் அதில் நீங்கள் வாழ்ந்துக்குங்க. எப்பயாவது அந்த பிரச்சனையில் அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸில் உங்களுக்கு கோளாறு வந்தால் மட்டும் என்னை கூப்பிடுங்க. மற்றபடி என்ன நேரம் கூப்பிட்டெல்லாம் நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம், செட் பண்ணி கொடுத்துருவேன் அப்படின்னு தான் சொல்லுவேன். இது நான் கற்றுக்கிட்டது ஈசன்ட்டு. எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சுருப்பார், அவரை கூப்பிட வேண்டிய அவசியம் இருக்காது. சும்மா அவரை பேர் கூப்பிட்டோம்னாலே, சாமி இந்த பிரச்சனை என்ன ஒன்று அங்கே திரும்பி பாருன்னுவார். அங்கே திரும்பி பார்த்தா அதுக்கு தீர்வு வந்துக்கிட்டு இருக்கும். ஓகே அப்படின்ட்டுருவேன், அவ்வளோதான். அப்புறம் பெரும்பாலும் நமக்கு வர்ற பிரச்சனையெல்லாம் அங்கங்கே தட்டி விட்டுருவார், அந்த எல்லையிலே காணாமல் அடிச்சிருவார். அதெல்லாம் அந்த செல்ஃப் டிபெண்ட்டில் கொடுக்கக்கூடிய சிறப்புத்தன்மைகள், தன் வயத்தநாதலுடைய சிறப்புத்தன்மைகள். எனவே அறிவார்ந்த சிவசிற்சபை செல்வங்களே, உங்களுக்கு ஐயா சொல்ல விரும்புகிறது என்னென்னா, எப்போதும் கண்ணை மூடிட்டிங்கன்னா வெட்ட வெளியாக பறந்துருங்க. வள்ளல் பெருமான் சொன்ன மாதிரி கண்ணை கொண்டு போய் பாப்பாஜி மாதிரி புருவ மத்தியில் சொறியிருங்க. மனம் எப்பயும் உச்சியில் இருக்கட்டும். ஈசனையே நெட்வொர்க்கில் இறக்கிட்டே இருங்க. Heart to Eesan, Eesan to heart அப்படின்னு ஒரு பம்பிங் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு மூச்சும் ஈசனை போய் தொட்டுட்டு தொட்டுட்டு ஹார்ட்டுக்கு வரணும். அப்படி ஒரு பாவனையிலே இருக்கணும். கண்ணை மூடியாச்சுன்னா ஒன்றுமே கிடையாது, தேகம் கிடையாதுன்னு நினைங்க. நான் தேகமல்ல, நான் மனமல்ல, நான் உயிருமல்ல, நான் இந்த பிரபஞ்சம், நான் இந்த பிரம்மம், நானே சிவம் அப்படின்னு அகன்று விரிந்து போயிட்டீங்கன்னா அந்த தன்மை தானாக வரும். அதனால் நமக்கு ஒரு கை இருக்குது, கால் இருக்குது, அங்கே வலிக்குது, இங்கே வலிக்குது. அதனால தான் உங்களுக்கு விபாசனால உணர்வுகளை கவனிங்க கவனிங்கன்னு புத்த பெருமான் சொல்லுவார். அவர் கரெக்டாக எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி சொல்லி வச்சார். அந்த ஒன்றுமற்ற நிலையை நீங்கள் தேகத்தில் இருக்கும்போதே அடையணும் என்பது தான் ஈசன் வகுத்துள்ள நெறி. அவர் நினச்சா உடல் எடுப்பார். அதில் வந்து அந்த உடலில் வந்து எந்த விதமான இன்டரப்ஷன்ஸ் இருக்காது. உடம்பு பேருக்கு இருக்கும், அவ்வளோதான். இல்லைங்க, ஈசன் உடம்பு எடுப்பார். ஆனால் உடம்புல எந்த விதமான நெகட்டிவ் ஆக்ஷன்ஸே இருக்காது, எல்லாம் பாசிட்டிவாகவே ஓடிக்கிட்டு இருக்கும். அப்புறம் உடம்பை கலைச்சிருவார். அதே மாதிரி நம்மளும் உடம்பை வந்து அப்படி நெகட்டிவ் இன்ட்ராக்ஷன்ஸ் இல்லாமலே அப்படியே பாசிட்டிவாகவே மாற்றிடணும். அதுக்கு பாவனை தான். அது அப்படியே யத்பாவம் தத்பவதின்னு பதஞ்சலி முனிவர் சொன்ன மாதிரி பாவனை பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒன்றுமற்ற நிலை, ஒன்றுமற்ற நிலை, ஒன்றுமற்ற நிலை, சுத்தவெளி, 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 நான் தே பிரம்மம், நானே பிரபஞ்சம், நானே சிவம் அப்படின்னு சொல்லி அதை க கண்ணை மூடும் போதெல்லாம் அந்த நிலையில் இருந்துட்டிங்கன்னா கண்ணை திறந்திருந்தாலும் உடம்போட உங்களுக்கு அட்டாச்மெண்ட் கம்மியாக இருக்கும். அதனால் உங்களுக்கு ஈஸியாக அதை அடையலாம். எனவே அந்த இறைவனின் அந்த ஸ்டைல் இருக்கே, தன் வயத்தன் ஆதல், செல்ஃப் டிபெண்ட், தன்னை மட்டும் சார்ந்து வாழ்தல், யாரையும் சார்ந்து வாழாத தன்மை, இண்டிபெண்ட், சர்வ சுதந்திரம். அந்த சர்வ சுதந்திரமாய் வாழ்ந்து சர்வ சுதந்திர பரிபூர்ணாகிய இறைவனுடன் இரண்டர கலப்போம். வெற்றி நிச்சயம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.